அனைவருக்கும் வணக்கம். இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க எந்த அளவுக்கு ஒரு போலியானவங்க அப்படிங்கிறத பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மக்கள் குரல் அப்படிங்கிறவங்க ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து ஜெயிப்பார், அதுவும் 51% வந்து ஒரு வாக்கு வங்கி வாங்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, மக்களை பாருங்கள், அதிமுக அப்படின்னு போட்டு 29.74% வந்து போட்டிருக்காங்கல்ல. சின்னத்தை பாருங்கள், உதயசூரியன் சின்னத்தை வந்து போட்டிருக்காங்க. அது அதிமுகவா, அதிமுக 29% வாங்குமா, ஆனால் சின்னம் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம். என்னடா போய் போலியா அப்படின்னு சொல்லி தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு போலியா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் பாருங்களேன், திமுகவா, திமுக வந்து 11.19% வாங்குமா, ஆனால் சின்னம் வந்து ரெட்டலையா. ஒரு சின்னம் தெரியாமல் இவங்க வந்து கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க அப்படின்னா இவங்க போலியானவங்க தானே. அப்பட்டமாக தெரியுது இவங்க வந்து போலியானவங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலைட்ட நல்லா காசு வாங்கிட்டு ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருவார், ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த லயோலா கல்லூரியில் வந்து இருக்காங்க பாருங்க, அவரால் வந்து இப்படி குண்டா அப்படி பேசிக்கிட்டு இருப்பார்ல, அவர் வந்து அண்ணாமலை ஜெயிக்கல அப்படின்னா நான் வந்து அப்படியே என்னோட இதெல்லாம் விட்டுட்டு போயிடுவேன், நான் வந்து அத்தனை தடவை வந்து எடுத்திருக்கேன், கருத்து கணிப்பு கரெக்டாக தான் வந்திருக்கு, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஜெயிப்பார் அப்படி இப்படின்னு கூவினார் இல்லையா, அதை விட கேவலமாக கூவி வச்சிருக்காங்க. இது என்னென்னா சின்ன என்ன அதிமுக சின்ன திமுகவோ திமுக சின்ன அதிமுகவோ வந்து போட்டு வச்சு இப்படி ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பு தான் இவங்க எல்லாருமே. அதாவது புதிய தலைமுறை சேனல்லேருந்து தந்தி டிவியிலேருந்து இந்த மாதிரி வந்து அங்கே நகனா உட்காந்துக்கிட்டு நாங்களும் கருத்து கணிப்பு வெளியிடுறோம், கருத்து கணிப்பில் வெளியிடுறோங்கிற எல்லாருமே ஒரு போலியான ஒரு நபர்கள் தான். இவங்கள தான் சீமானை வந்து சமீபத்தில் காரி துப்புனார். அது தந்தி டிவி வந்து ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து கேஸ் போட போகிறேன் அவங்க மேலே அப்படின்னு சொல்லி தந்தி டிவியை வந்து தந்தி டிவிக்காரனே வந்து மைக்கு வச்சிருக்கான். தந்தி டிவியே வந்து காரி காரி துப்புனார். இந்த மாதிரி ஒரு போலி கருத்து கணிப்பை அண்ணாமலை காசை வாங்கிட்டு வெக்கமே இல்லாமல் நீங்கள் வெளியிடுறதுக்கு உங்கள் டிவி சேனலை வந்து மூடிட்டு போயிடலாம்னு சொல்லி சீமானை காரி காரி இந்த கருத்து கணிப்பு வெளியிடுறது துப்புனார். அதுக்கேற்ற மாதிரியே கருத்து கணிப்பு எடுத்து வச்சிருக்காங்க. திமுக சின்னது அதிமுக சின்னதுன்னு தெரியாமல் மாற்றி போட்டு நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்க அப்படின்னா நீ எந்த அளவுக்கு வந்து ஒரு போலியானவன், ஒரு அது எப்படி ஒரு கெட்ட வார்த்தை போட்டு தான் சொல்லணும், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மாதிரி தான் அவங்க கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் ஒரு கேவலமான வேலையை அதில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு வந்து ஜெயிச்சிட்டு வரான். அது 51%. ஏதாவது லாஜிக் இருக்கா? ஏதோ ஒரு 10% வாங்குவார், ஒரு 12% வாங்குவார் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னா பரவாயில்ல. நீ போயிடுற 50%க்கு, 50%னா எவ்வளோ தெரியுமா? 50% ஓட்டுனா மொத்தம் வந்து 15 லட்சம் ஓட்டு இருக்குன்னா அதில் பாதி எவ்வளோ? 7 லட்சம் ஓட்டு. சரி, அதுலேயும் கொஞ்சம் அதில் இந்த ஓட்டு போடாதவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா 10 லட்சம் பேர்னு வந்து எடுத்துக்கலாம். மொத்தம் 10 லட்சம் பேர் வாக்காளர் இருக்காங்கன்னா 5 லட்சம் ஓட்டு வந்து ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வரா. 2 லட்சம் ஓட்டு வாங்கினாலே போலி ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காருன்னு சொல்லி தான் அர்த்தம். செல்வாக்கே இல்லை, ஒன்றும் இல்லாத ஒரு டம்மியால் தான் அண்ணாமலை. ஆனால் அண்ணாமலைக்கு வந்து ஏதோ 50% ஓட்டு போட்டு வச்சிருக்கு பார்த்தியா, மனசாட்சியே இல்லாமல். அது திமுக அதிமுக நாம் தமிழர் கட்சி இந்த 3 கட்சி தான் களத்தில் இருக்குது. பிஜேபிங்கிற ஒரு கட்சி களத்திலே கிடையாது. சும்மா அவங்க வந்து விளம்பர அரசியலும் யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ போட்டால் அவங்களுக்கு வியூஸ் போகுதுன்னா வடநாட்டுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு யூடியூப் அரசியல் ட்விட்டர் அரசியல் தான் பண்ணிருக்காங்க. கள அரசியல்லாம் அவங்களுக்கு கிடையாது. களத்தில் பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை மக்கள் மதிக்கவே மாட்டாங்க. அதுதான் வந்து கள நிலவரம். அப்படி இருக்கும்போது நீ வந்து கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் 50% எப்படி போட்டேன்னா நீ ஒரு போலியான ஒரு நபர் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதே மாதிரி தான் அந்த தந்தி டிவியில் அந்த பார்ப்பனர் வந்து கண்ணாடியை போட்டுக்கிட்டு அண்ணாமலை களத்தில் நல்லா உழைக்கிறாரு, மக்கள் அவருக்கு வந்து சேவை இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்க வேண்டியது. அங்கே போய் காசு கொடுக்குறாங்க. பிஜேபி ஓட்டு பண்ணுங்கன்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. அப்படி தான் வந்து ஜிஎஸ்டிக்கு வந்து ஏன் வந்து இவ்வளோ இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா கேட்குறாங்க. அந்த அக்கா வந்து நீ எதுக்குடி கேட்குற அப்படின்னு சொல்லி அந்த அக்காவை போய் அடிக்க போகிறீங்க. ஆட்சி அதிகாரத்தை தமிழ்நாட்டில் இல்லாதப்பயே கேள்வி கேட்டால் அடிக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒருவேளை வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கேள்வியே கேட்க முடியாது. இப்போ திமுக அதிமுக நாம் தமிழர் கட்சினா ஏதாவது ஒரு ஆட்சி எடுக்கும்போது தப்பு பண்ணாங்கன்னா கேள்வி கேட்கலாம் ஒரு குறைஞ்சபட்சம். ஆனால் அந்த பிஜேபி வந்துருச்சுன்னா கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் அடிக்கிறது அப்படி தான் திமுகவும் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் இவன் வராதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு பண்ணுறான் பாருங்க ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அப்போ இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு போலியான ஒரு கருத்து கணிப்பு வச்சுக்கிட்டு கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.